சுவாமியே சரணம் ஐயப்பா. அஷ்ட சாஸ்தாக்களின் வரிசையில் பாலசாஸ்தா, கிராத சாஸ்தாவுக்கு அடுத்தபடியாக வித்யா சாஸ்தா. வித்யா சாஸ்தா அப்படின்றவரை வேத சாஸ்தா அப்படின்னு கூப்பிடுவாங்க. வேதத்துக்கு சாஸ்தாவா அப்படின்னு யோசிக்கலாம். ஏன்னா நம்ம இது வரைக்கும் வேதங்கள் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நம்ம கும்பிடக்கூடிய கடவுள்களாக பிரம்மாவையோ இல்லை சரஸ்வதியையோ நம்ம இது வரைக்கும் மூல கடவுளாக யோசிச்சிருந்திருப்போம். ஆனால் சாஸ்தாவும் அந்த ஞானத்தை வழங்கக்கூடிய ஒரு வல்லமை மிக்கவர். இவருக்கு கோவில் திருவுள்ளக்காவு அப்படின்ற ஒரு இடத்துல இருக்குது. இது கேரள மாநிலத்தில் இருக்குது. இந்த வித்யா சாஸ்தா அப்படின்றவர் தேவர்களுக்கே ஞானத்தை வழங்கக்கூடிய ஆற்றல் மிக்கவராக இருந்திருக்கிறாரு. மேலும் இந்த சாஸ்தாவை பற்றி தெரிஞ்சிக்க வரக்கூடிய வீடியோக்களில் ஃபுல் லென்த் வீடியோவாக உங்களுக்கு சரணம் அஃபிஷியல் சேனல்லையே நாங்கள் போடுறோம். சரணம் அஃபிஷியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் அஷ்ட சாஸ்தாக்களை பற்றி நம்ம போட்டிருக்கக்கூடிய பழைய வீடியோக்களையும் பாருங்கள். எல்லோருக்கும் சரணம்.